ஃப்ரெண்ட்ஸ், இந்த இயர் பாக்ஸ் கொஷின் ரொம்ப முக்கியம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது வன உயிரி பாதுகாப்பு நடவடிக்கைகள் சார்ந்த இந்த இயர் இது. அதனால் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் பார்த்திங்கன்னா 1973, யானைகள் பாதுகாப்பு திட்டம் 1972, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1976 முதலைகள் பாதுகாப்பு திட்டம், 1999 கடலாமைகள் பாதுகாப்பு திட்டம். அசாம் மாநிலத்தில் உள்ள காண்டாமிருகங்களை பாதுகாக்க இந்திய காண்டாமிருக பாதுகாப்பு வந்து 2020 கொண்டு வந்திருக்காங்க. இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு shortcut சொல்கிறேன். இப்போ பாருங்கள், வன உயிரி பாதுகாப்பு சட்டம் பார்த்திங்கன்னா 1972. அப்போ வன உயிரிகள் பாதுகாப்பு சட்டம் 72 போட்டாங்க. நம்மளுடைய தேசிய விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா புலி தான். அப்போ அடுத்த வருஷமே வந்து புலியை பாதுகாக்கணுன்றதுக்காக சட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், முதலைகள் பாதுகாப்பு திட்டம் துவங்கப்பட்டது வந்து 1976. இந்த 76 எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா 6 ஆற்றுல தான் ஆற்று முதலைகள் இருக்கும், சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம். ஆமைகள் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க 999 அப்படியே ஒரு ஆமை இப்படி நவுந்து போகிற மாதிரி ஸ்லோவாக இருக்குது பாருங்க. அப்படியே கிராஜுவலாக 9 9 9ன்னு இருக்கும். இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அசாம் மாநிலத்தில் இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு சட்டம் 2020. இது பாருங்க, 2020 நம்மளுக்கு வந்து கோவிட் வந்துச்சு. அப்போ அந்த கோவிடை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோவிட் டைமில் கூட காண்டாமிருகத்துக்கு சட்டம் போட்டாங்க, பாதுகாப்பு சட்டம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். Thank you.